உங்களுக்கு சம்யமம் என்றால் என்னன்னு தெரியுமா? அஷ்டாங்க யோகத்துல கடைசி 3 படிநிலைகள் Dharana, தியானம், Samadhi. Dharana என்றால் ஒரு பொருள் மீது உங்கள் கவனத்தை குவிப்பது. தியானம் என்றால் ஒரு பொருளை தொடர்ச்சியாக நினைத்து கொண்டே இருப்பது. Samadhi என்றால் நீங்கள் நினைத்த அந்த பொருளும் நீங்களும் வேறில்லை என்ற நிலை. பொதுவா தியானத்தின் பொருள் என்ன? இறைவன் அல்லவா? இறைவனில் மனதை ஒருமுகப்படுத்துவது Dharana, தொடர்ந்து நினைப்பது தியானம், இரண்டர கலப்பது Samadhi. இதை புரிஞ்சுக்க ஒரு எளிமையான கணக்கு இருக்குங்க. அதாவது ஒரு பொருள் மீது உங்கள் கவனம் 12 நொடிகள் நிலைத்திருந்தால் அதன் பேர் Dharana. 12 × 12 நொடிகள், அதாவது 144 நொடிகள், 2 நிமிடம் 24 நொடிகள் நிலைத்திருந்தால் அதன் பேர் தியானம். அதுவே 12 × 12 × 12, அதாவது 1728 நொடிகள், 28 நிமிஷம் 48 நொடிகள் அப்படின்னு கணக்கு வரும். இவ்வளவு நேரம் ஒரு பொருளில் மனம் லயிக்கின்ற பொழுது அந்த பொருளும் நீங்களும் வேறில்லை என்ற நிலை ஏற்படும். அதுதான் Samadhi. Dharana, தியானம், Samadhi இந்த மூன்றுமே ஒரு தியானத்துல கைகூடுச்சுன்னா அதுக்கு பேரு தான் சம்யமம். இதுக்குள்ளார அடங்கி இருக்கக்கூடிய யோக சூட்சுமம் என்னன்னா, முதலில் Dharana சித்தியானால் தான் தியானம் சித்தியாகும், தியானம் சித்தியானால் தான் Samadhi சித்தியாகும்.
இது போன்ற யோக சூட்சுமங்களை அறிந்து கொள்ள உங்கள் வாழ்வில் முன்னேற Krishna Bairava Tantra வை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.